வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புதிய இன்ட்ரெஸ்டிங்கான கதையோடு தான் வந்திருக்கேன். சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இதோட கதையோட டைட்டில், அதாவது டாபிக் என்னன்னு கேட்டால், நானும் என் தங்கச்சியும் எங்கள் அப்பா அம்மா வேலைக்கு போன பிறகு விடிய விடிய, அதாவது கதற கதற நாங்கள் என்ன பண்ணோன்ற ஒரு கதை தான் இது. ஒரு உண்மை சம்பவமான கதை தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேர் பாலாஜி. எனக்கு வயசு இருபத்தி ஒன்று. என் தங்கச்சி பேர் ரேணுகா. என் தங்கச்சிக்கு வயசு பத்தொம்போது. நானும் என் தங்கச்சியும் கூட பிறந்தவங்க கிடையாது. அதாவது எனக்கு அம்மா கிடையாது, அவளுக்கு அப்பா கிடையாது. அதாவது எங்கள் அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதே மாதிரி அவங்க அப்பா இறந்தும் ஒரு வருஷம் ஆச்சு. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பத்து வருஷமாக பக்கத்து வீட்டில், அதாவது பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்தோம். அதன் காரணமாக நாங்களும் அவங்க ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னு கேட்டால், எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறமும் அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறமும் எங்கள் அப்பாவும் அவங்க அம்மாவும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ற ஆசையினால தான். ஏன்னா நான் எங்கள் அம்மாவோட ஏக்கத்தில் இருந்தேன், அவள் அவங்க அப்பாவோட ஏக்கத்தில் இருந்தாள். நானும் அவளும் பொதுவாக நல்லா தான் பழகுவோம், நல்லா பேசுவோம், விளையாடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் எங்கள் அப்பாவும் அவங்க அம்மாவும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அதில் சுத்தமான ஈடுபாடே இல்லை. அதாவது எனக்கு அதில் சுத்தமான ஒரு ஆசையோ ஏதோ ஒரு தடங்கள் ஏற்படுற மாதிரியான விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுது. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. அதனால எனக்கு பெரிய ஈடுபாடு என்பது கிடையாது. ஆனால் எங்கள் அப்பா சொன்னார், கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எனக்கு தனிமை ஒரு மாதிரி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உன் அந்த பாப்பாவுக்கு நல்ல ஒரு அப்பா தேவை. யாரோ ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி ஏதாவது தப்பாக நடக்கிறதுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் அந்த பொண்ணுக்கு நல்ல தகப்பனாக இருப்பேன்ற மாதிரி சொன்னார். சரி, நானும் அப்பா சொல்கிறாரே, அப்பாவுக்கும் தனியாக சமைச்சு சாப்பிட்றதோ என்னை பார்த்துக்க முடியாது. சரி, அப்பாவுக்காக நம்மளும் கொஞ்சம் ஒத்துழைச்சி போவோம், எத்தனை வருஷம், ஏன்னா நமக்கும் இன்னும் கொஞ்சம் நல்ல கல்யாணம் தானே ஆக போகுதுன்ற மாதிரி விட்டுட்டேன். எனக்கு அப்போ தான் வயசு இருபத்தி ஒன்றாவது. என்னென்னா எனக்கு இப்போ தான் ஒரு ஒரு உணர்ச்சிகளாக, அதாவது ஹார்மோன் சேஞ்சஸ் நடக்கிற டைம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அது பொதுவாக நைட்னாலே ஒரு சில விஷயங்கள் பெருசாக வருது, ஒரு சில விஷயங்கள் தேவையில்லாமல் தோன்றுறது, அந்த மாதிரியான ஆசைகள்லாம் எனக்கு நைட்டில் வர ஆரம்பிச்சுது. சரி, எங்கள் அப்பாவும் அம்மாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போது ஒரு வருஷம் ஆயிடுச்சு. என் தங்கச்சி என்கிட்ட கொஞ்சம் நல்லா தான் நடந்துக்க நடந்துப்பா. அதாவது நான் சொல்கிறது கேட்பா, அவள் சொல்கிறத நானே கேட்பேன்.
பொதுவாக எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் காலையில் எட்டு மணிக்கு வேலைக்கு போனால் ஈவினிங் எட்டு மணிக்கு தான் வருவாங்க. அதாவது நைட் எட்டு மணிக்கு. அது வரைக்கும் நான் சும்மா தான் இருப்பேன். இப்போது என் தங்கச்சிக்கும் டுவெல்த்து முடித்து லீவ் விட்டாங்க. நானும் காலேஜ் முடித்து இப்போ தான் கரெக்டாக ஒரு வருஷம் சர்டிஃபிகேட்டுக்காக வீட்டில் இருக்கேன். இந்த நேரம் இப்போ நானும் என் தங்கச்சி மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருக்கோம். இதில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், எனக்கும் என் தங்கச்சிக்கும் ஒரு சில விஷயங்கள் ஒத்து போகுது, ஒரு சில விஷயங்கள் ஒத்து போகல. எக்ஸாம்பிளுக்கு டிவி பார்க்குறது, சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்குள்ளேயே சால்வ் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ என் தங்கச்சி வந்து கேட்டால், சரி நீ வந்து அந்த ரூமில் படுத்துக்கோ, நான் இந்த ரூமில் படுத்துக்கிறேன்னு சொன்னான். சரி நானும் ஓகே சொன்னேன். இந்த மாதிரி தான் ரெண்டு மூணு நாள் போச்சு. அப்புறம் என்ன சொன்னா, இங்கே வா உனக்கு எப்படி குழந்த பிறக்குதுன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பித்தா. நான் இல்லை எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவள் என்ன சொன்னா, எனக்கு தெரியும், நான் வேணா ஒன்று ஒன்றா சொல்லட்டுமா அப்படின்ற மாதிரி சொன்னாள். சரி சொல்லலாம் சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னேன். அன்றைக்கின்னு பார்த்து திடீர்னு அப்பா அம்மா வந்துட்டாங்க. அன்றைக்கி எதுவுமே பேச முடியல. அதே மாதிரி அடுத்த நாள் சனி ஞாயிறு. அன்னைக்கு என் தங்கச்சி என்கிட்ட அப்படி சொன்ன நடந்துக்கிட்டதே தெரியாத மாதிரியும் புதுசாக ஏதோ வித்தியாசமாக நடந்துக்கிட்ட மாதிரி எனக்கு இருந்தது. அதாவது நார்மலாக நடந்துக்கிட்டா என்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்டால் இதற்கான ஒரு அறிகுறியே எனக்கு அன்றைக்கி தெரியல. சரி நானும் விட்டுட்டேன். சரி தங்கச்சிக்கிட்ட நம்ம அப்பா அம்மாகிட்ட இதை பற்றிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி. என்னென்னா அன்றைக்கி திங்கக்கிழமை வந்தது. அதே மாதிரி அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டாங்க. என் தங்கச்சி ஒரு நிமிஷம் நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாள். ரொம்ப ஒரு மாதிரி அவள் வரும்போதே அவளுக்கெல்லாம் மூச்சு வாங்கிருச்சு. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டால், என் தங்கச்சி என் பக்கத்தில் வந்து உட்காந்தா. உட்காந்து உனக்கு குழந்த பிறகுறதுனா என்னன்னு தெரியாதா, நான் சொல்லி தரட்டுமான்னு கேட்டா. நான் சொன்னேன், இல்லை சொல்லாத, ஏன்னா நீ எனக்கு தங்கச்சி, இதெல்லாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி நான் சொன்னேன். அவ சொன்னா, நான் ஒன்றும் உன் கூட பிறந்த தங்கச்சி இல்லை, இதெல்லாம் நீ என்னைக்கு கற்றுக்க போகிற, எனக்கே தெரியுது, உனக்கு எதுவுமே க தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னான். ஆனால் என்ன இதில் விஷயம்னா, எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் நான் என் தங்கச்சிக்கிட்ட இல்லை எதுவுமே எனக்கு தெரியாதுன்ற மாதிரி நடித்தேன். எல்லாம் தெரிஞ்சும் நான் தெரியாத மாதிரி நடித்தது என் தங்கச்சிக்கு தெரியாது. சரி அன்றைக்கி நான் கேட்டேன், சரி என்ன தான் பண்ணுவாங்க சொல்லு அப்படின்ற மாதிரி. அவன் என்ன சொன்னான், நீ வந்து நம்ம இதை சொல்லணுமா செஞ்சு காமிக்கணுமான்ற மாதிரி சொன்னான். நான் சொன்னேன், சரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவள் திரும்பி சொன்னான், நான் ஒன்று நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோ, நீயும் நானும் ஒன்றும் கூட பிறந்தவங்க கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான், சும்மா பேருக்கு தான் Anna Thangachi. இப்போ நீ யாரோ ஒரு பொண்ணை தான் லவ் பண்ண போகிற, ஏதோ கல்யாணம் பண்ண போகிற, நானும் ஏதோ ஒரு பையனை ஏதோ ஒரு பொண்ணை தான் லவ் பண்ண போகிறேன், அதனால் நீ இதை தெரிஞ்சுக்கோ, உனக்கு யார் இதெல்லாம் சொல்லி தருவான்ற மாதிரி சொல்லுதான். நான் என்ன பண்ணேன், சரி ஓகே சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவன் என்ன சொன்னான், நீ எனக்கு கொஞ்சம் மல்லிப்பூவும் கொஞ்சம் அல்வாவும் இந்த மாதிரி வாங்கிட்டு வா, இது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சொம்பில் பால் கொண்டு வான்ற மாதிரி சொன்னான். சரி எதுக்குடா இவ இதெல்லாம் கேட்குறா அப்படின்ற மாதிரி பார்த்தா, பூவை எடுத்து வர சொல்லி பூவை சரி இங்கே வா, நீ நம்ம என் கட்டிலுக்கே வா அப்படின்னா, கட்டிலுக்கு வந்து இந்த பூவை ஃபுல்லாக விரித்து போடுன்ற மாதிரி சொன்னான். சொன்னேன், ஏன் இதெல்லாம் அப்பா அம்மா பார்த்தா இதை தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, அதெல்லாம் அப்பா அம்மாலாம் நைட்டு தான் வருவாங்க, இப்போ தான் காலையில் ஆகுது, அப்பா அம்மா மதியானம் வரத்துக்கு இன்றைக்கி வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி சொன்னான். நான் சொன்னேன், சரி ஓகே நீ தான் ஏதோ சொல்கிறிய அப்படின்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் வந்து பால் குடின்ற மாதிரி சொன்னான். சரி இப்போ நான் லைட்டாக பால் குடித்தேன். அடுத்தது அவளும் கொஞ்சம், நான் சொன்னேன் நீங்கள் கொஞ்சம் பால் குடி அப்படின்ற மாதிரி சொன்னேன். ரெண்டு பேரும் அன்றைக்கி வீட்டில் யாருமே இல்லாதனால தனிமையில் அப்படியே உட்காந்து கண்ணும் கண்ணும் பார்த்துட்ருக்கோம். சரி நான் சொன்னேன், என்ன தான் பண்ணுவாங்க இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுன்ற மாதிரி சொன்னேன். சொன்னான், மேலே கொஞ்சம் அப்படியே பொறுமையாக நான் இப்போ சொல்லித்தரேன், என் மேலே அப்படியே கையை வை அப்படின்னா. என் கையை மேலே என் உன் கையை வையன்னா. சரி வச்சேன். அப்படியே கா என் கால் மேலே உன் கையை காலை வையின்ற மாதிரி சொன்னான். சரி அப்படியே வச்சேன். இதே மாதிரி தான் அப்படியே பொறுமையாக பண்ணுவாங்க, இந்த இந்த இடத்துலலாம் இது இதெல்லாம் பண்ணுவாங்க, இது இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணால் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும், இது மாதிரிலாம் பண்ணால் உங்களுக்கு பிடிக்குமான்ற மாதிரி என்ன கேட்டா. எனக்கும் ஓரளவுக்கு மேலே கட்டுப்படுத்திக்க முடியல, பேச்சே ஒரு மாதிரி இருந்தது. சரி என்னாலே இதுக்கு மேலே சரி நான் சொன்னேன், எனக்கு ப்ராக்டிக்கலாக வா ரெண்டு பேரும் பண்ணுவோமான்ற மாதிரி நானே கேட்டேன். எனக்கு கூச்சமாக தான் இருந்தது, ஆனால் வேறு வழியே இல்லாமல் கேட்டேன். சரி வா நம்ம ரெண்டு பேரும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. அவளும் சரி இப்போ நான் சொன்னதெல்லாம் அப்படியே உனக்கு நேரில் இப்போ பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்டாள். ஒரு மாதிரி கேட்டா. எனக்கு கேட்கும்போதே ஒரு மாதிரி எல்லாமே பெருசாகிடுச்சு. நானும் சரி சரி நீ வேணால் அப்படியே ஆரம்பிக்கிறியான்னு கேட்டேன். அவள் தான் பொறுமையாக ஆரம்பித்தான். என் கை மேலே கையை போட்டு அவள் கால் மேலே நான் என் காலை போட்டு அப்படியே பொறுமையாக கை கால்லாம் தடவ ஆரம்பித்தா. சரி அப்படியே நாங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சி அந்த மாதிரியான விஷயங்கள் முழுமையாக பண்ணோம். அதாவது நாங்கள் பத்து மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் மாற்றி மாற்றி மாறி மாறி கதற கதற பண்ணோம். எங்களால் அன்னைக்கு அதுக்கு மேலே பண்ணவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் வர்ற வரைக்கும் முடி முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி ஃபுல்லாக பண்ணி இதில் இது தான் இருக்குன்றதை தெள்ளந்தெளிவாக ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ தான் நாங்கள் எங்கள் பிறப்புக்கே ஒரு அர்த்தம் தெரிஞ்ச மாதிரியான ஒரு மகிழ்ச்சி எங்கள் ரெண்டு பேருக்கும். அன்றைக்கி இந்த மாதிரி நடந்தோடனே அன்றைக்கி நைட்டு எங்களால் தூங்கவே முடியல ஒழுங்கான முறையில். ஏன்னு கேட்டால் எங்கள் அப்பா அம்மா வந்துட்டாங்க, அவள் அவள் ரூமுக்கு போயிட்டா, நான் என் ரூமுக்கு போயிட்டேன். இதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா வேலைக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் வாரத்தில் அஞ்சு நாளுமே பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் எனக்கு கொஞ்ச நாள் கழித்து தான் தெரிஞ்சுது, இது மாதிரிலாம் பண்ணால் பிரச்சனை ஆயிரும், தங்கச்சிக்கும் ஏதாவது ஒன்று ஆயிரும், எனக்கும் ஏதாவது ஒன்று ஆயிரும்ன்ட்டு பயத்தில் நானே சொன்னேன், நம்ம வேணால் வாரத்தில் ரெண்டு தடவை மட்டும் பண்ணலாமா அப்படின்னு. இல்லை அவள் என்ன சொன்னா, எனக்கு நாலு நாள் கண்டிப்பாக பண்ணியே ஆகணுன்ற மாதிரி சொன்னான். நான் சொல்லிட்டேன், உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், வேணால் வாரத்தில் வா மூணு நாள் மட்டும் பண்ணுவோன்ற மாதிரி சொன்னேன். சரி அவனும் சரி ஓகே மூணு நாள்னால் ஓகே தான், நான் மூணு நாள் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். சரி ஓகே முடிஞ்ச அளவுக்கு பண்ணலான்னு சொல்லி அதோட இன்றைக்கி எங்களோட கதை முடிஞ்சிடுச்சு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.